நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம சேலம் அரசு அருங்காட்சியகத்தில் நான் பார்த்த ஒரு சில விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அருங்காட்சியகத்தில் நான் பார்த்தது முதுமக்கள் தாழிகள். தமிழகத்தின் இரும்பு காலத்தை பெருங்கற்படைக்காலம் எனவும் கூறலாம். இதன் காலம் சுமார் கிமு 800 முதல் கிபி 300 வரை ஆகும். இது சங்க காலத்தையும் உள்ளடக்கிய காலமாகும். இக்கலாச்சார மக்கள் இறந்தவர்களுக்கு பலவகை நினைவு சின்னங்களை எழுப்பினர். இவற்றில் பெரிய பெரிய கற்களை பயன்படுத்தியதால் இக்கலாச்சாரத்தை பெருங்கற்படை கலாச்சாரம் என்பர். இறந்தோரின் முழு உடல் அல்லது முக்கிய எலும்புகளுடன் அவர்களின் உடைமைகள் சிலவற்றையும் பெரிய பானை ஒன்றினில் வைத்து புதைப்பர். இதுவே முதுமக்கள் தாழி என்றழைக்கப்படுகிறது. இது அகன்ற வாய்ப்பகுதியையும் கூரான அடிப்பகுதியையும் கொண்டு அமைந்திருக்கும். தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூர் என்ற இடத்தில் இத்தகைய முழுமக்கள் தாழிகள் அதிக எண்ணிக்கையில் கிடைக்கின்றன. இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள முதுமக்கள் தாழிகள் சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவை.